ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னோம்னா, நம்ம வந்துட்டு மண் குளியல் போடலாம் அப்படின்னு போகிறோம் தீபக்குக்காக. ஆமாங்க, மண் குளியல் வந்து புற்று மணலில் தான் வந்து மண் குளியல் போடணும். இதை வந்து உடம்புல இருக்கிற டெத் செல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இறந்து போன செல்கள்லாம் வந்து இதில் வெளியில் வந்துடும். ஸ்கின் வந்து பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஹேர் வந்து ரொம்ப சிக்குல ஒரு மாதிரியோ ஒரு மாதிரி ஷாம்பெல்லாம் போடாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் இந்த மண் குளியல் போடலாம். மண் குளியல் ஷாம்புக்கு பதிலாக மண் குளியல் ரொம்ப பெட்டராக இருக்கும். உடம்புல இருக்கிற எல்லா ஒரு என்ன சொல்கிறது தேமல் சம்மந்தமாக இந்த மாதிரி நிறையா தோல் நோயெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு வராதம்மா. ஸோ நம்ம மாரியம்மன் கோயிலெல்லாம் சேத்து வேஷம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி மண் குளியல் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். முதல்ல வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ட்ரெடிஷ்னல், அதாவது என்ன ட்ரெடிஷ்னல் பாரம்பரியமாக வந்து கோயில் விழாக்களில் வந்துட்டு கோயில் விழாக்களில் மாரியம்மன் கோயில் இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா சேத்து வேஷமெல்லாம் போடுவாங்க. அதுக்கான அடிப்படை காரணமே வந்து இதுதான், மண் குளியல் முறை தான். ஸோ அதைத்தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க போய் மண் குளியலை போட்டுருவோம்.
அவன் உருட்டிட்டே போறான்.
ஓகே காய்ஸ், நம்ம வந்துட்டு இங்கே தான் குளிக்க போகிறோம்.
அங்க குளிக்கிறது எங்க?
தீபக் பின்னாடி பயங்கரமாக வந்துட்டுருக்கான். இங்கே பாருங்க, அங்கே புற்று மணல் வந்து அங்கே இருக்குது புத்து. அதில் போயிட்டு கொஞ்சம் உடச்சிட்டு வந்து நம்ம சேத்து குளியலை தொடங்கி விட வேண்டியது தான். உடம்புல எல்லா பார்ட்ஸ்லேயும் வந்துட்டு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே குளிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் சேற்று குளியல். வாங்க போய் சேற்று மண் எடுக்கலாம். சேற்று மண் இல்லை, புற்று மண், புத்து பாம்புலாம் கரையான் புத்து இருக்கு இல்லையா, அதான் நம்ம இப்போ உடச்செடுக்க போகிறோம். இதை பாருங்க, இதெல்லாம் பார்த்து இது பண்ணணும். ஏன்னா உள்ளே வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்குது. உள்ளே பூச்சி பாம்பு இந்த மாதிரி நிறையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஏர்லாம் உள்ளே போயிட்டு வெளியில் வர்ற அளவுக்கு நல்ல நல்ல ஒரு இதாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஸ்ட்ரக்சராக கட்டி வச்சுருக்கும். அதனால் எல்லாம் பாம்பெல்லாம் உள்ளே போய் படுத்துக்கும். மேலே அடிக்கிற காற்று வந்து அழகாக புத்துக்குள்ளே போய் இன்னொரு ஹோல்ஸ் வழியாக வெளியில் வரும்.
ட்ரெஸ் போட்டுக்கிட்டே குளிக்கிட்டேன்.
இந்த இடத்துல காற்றடிச்சு உள்ளே போச்சுன்னா இந்த வழியாக வெளியில் வரும். அந்த மாதிரி.
உள்ள கை விட்டுருக்கா.
ஓகே, நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதுதான் புத்து.
பாம்பு முத்து.
ஓகே, நம்ம அப்படியே கொண்டு போய் தண்ணியில் கரைச்சி குளிக்க வேண்டியதான். நம்ம தீபக்கு மண் குளியல் போட்டாச்சு பாருங்க. இதுதாங்க சேர்த்து முதல்ல இந்த மாதிரி பூசி மாரியம்மன் கோயிலை 3 டைம் சுற்றி வந்தாங்கன்னா அதுக்குள்ளே நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் போய் குளித்தாங்கன்னா சரி, அவ்வளோதான் வேண்டுதல். இதே மாதிரி தான் வந்துட்டு மண் குளியலும். அப்போல்லாம் வந்து காரணத்தோடு தான் இதையெல்லாம் வச்சுருக்காங்க. அதை இப்போ யாரும் செய்யறதில்ல. அதனால் நம்ம இப்போ அதை ஒரு குளியல் முறையாகவே கொண்டு வந்து செய்ய வேண்டிய செயலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம்.
ஊட்டிட்டா
ஆ ஓகேம்மா, ஊற்றிக்க. டே அட பைத்தியமே,
அது ஒண்ணு அடிச்செல்லாம் வேண்டியதானே ஊர்ல இருக்க சொல்றேன்.
உள்ள கொஞ்சம் மணல் இருந்துச்சு, அப்படியே ஊற்றிட்டான்.
லைட்டா ஒரு தண்ணி
வேண்டாம், தண்ணியிலேயே நனையாது, தயவு செஞ்சு.
நான் பார்க்க விடுது.
காத்தடிக்குது பாருங்க, ஆடெல்லாம் வெஞ்சிட்டு இருக்குது மரம்.
ஆனா அந்த ஆட்டுக்கு மட்டும் அந்த ஆடு இருக்குல்ல, ஆட்டுல மட்டும் பொறுமையா கொண்டா ஒண்ணுமே பண்ண மாட்டேது.
இப்போ தெளிவு என்ன காரணம் அப்படின்னா, தெளிவெல்லாம் இப்போ இறக்கும்போது பகலில் இறக்கணும் அப்படின்னோம்னா தேன் பூசி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கடிச்சு வைக்கிது. அதனால ஒவ்வொரு டெய்லியும் ஒரு 4-5 தேன் பூச்சி கடிச்சு போடுது. அதுவும் இல்லாமல் கோதுமை இருக்குது. ஸோ அந்த வண்டும் வந்து கடிச்சிரும். அந்த குளவியும் கொட்டி வச்சுருச்சுன்னா ரொம்ப சிரமம். ரெகுலராக கொட்டுதாமா. அதனால மரம் ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்ட்டு முட்டியெல்லாம் அவுத்துட்டாங்க. இந்த டைமில் இறக்குற தெளிவு தாங்க செம டேஸ்ட்டாக இருக்கும். கடை தெளிவு, அந்த தெளிவு தான் நம்மளுக்கு இப்போ கிடைக்கல. தீபக் தன்னோட கால் தடத்தை பதிய வைக்கிற மாதிரி அவனோட கை தடத்தை பதிய வச்சுட்டான்.
இதாட்டு எப்படி என் கால் தடத்தை கை வைக்க போறேன்.
ஓகே கைஸ், நாங்கள் வந்துட்டு சேர்த்து வேச போட்டோம். எப்படி?
ஆ சார், எல்லாம் ஜிம்பாடி மாதிரி இருக்கணும். ஜிம்பாடி எல்லாமே ஜிம்பாடி.
ஓகே, இவ்வளோதாங்க சேர்த்து வேஷம். இப்படி வந்து அந்த புற்று மணல் இது பண்ணி பூசி இந்த அளவுக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா இந்த செல்ஸ் அத்தனையுமே இறந்த செல்கள்லாம் வெளியில் வந்துடும்.
நான் ஒரு குத்து குதிச்சுட்டா.
உங்களுடைய ஸ்கின் பார்த்தீங்கன்னா புது பொலிவுடன் இருக்கும். அதே மாதிரி இந்த தாடி மீசை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாயிரும். ஸோ நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒர்த்தான குளியலுங்க இது. ஒர்த்து வருமா ஒர்த்து அந்த மாதிரி. ஓகேங்க, நாங்கள் குளிச்சுட்டு முடிஞ்சால் வீடியோ எடுப்போம், இல்லைன்னா இந்த வீடியோ இத்துடன் முடிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு குளியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகத்தான் செய்யும். இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும்.
இரு, கொஞ்சம் கிட்ட வந்துக்கிறேன். ஓகே, என்னது என்னோட மூஞ்சியும்?
<laughs> இங்கே பாருங்கள், மழை பெஞ்சதில் இந்த புல் பாருங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. வரக்காடாக கிடந்துச்சு இந்த வயக்காடு. இதில் தான் நெல் வயல்லாம் இருக்கும். அப்படியே இந்த இடத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
அப்பா அப்படியே
படுத்து இராணுவத்தில் வர்ற மாதிரி வா. ஆ வெரி குட், வா.
டுமில் டுமில் டுமில்.
போட்டா. இந்த மாதிரி குளியல் முறை உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு விட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஜாலியாக குதிப்பாங்க. ஸோ குழந்தைகளோட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த குளியல் முறையை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. தீபக் இப்போ விழுக போகிறான். ஆ வா, எனக்கு தெரியாது, அது நீ ஓட்டுறது இருக்குது.
தள்ளுப்பா தள்ளுப்பா தள்ளு.
வெற்றி. தலை குனி, என்ன நல்லா குனி, முழிக்காத, முழிச்சிடாத, கண்ணுக்குள்ளே போகும் மண்ணு. திரும்ப குனி, அப்படியே மூஞ்சி கழுவு, தலை தேய்ச்சுடு, தலை தேய்ச்சுடு, குனிஞ்சுக்கிட்டே தேய்ச்சுடு.
கொஞ்சம் போஸ்ட் பண்ணி விடுறியா?
அடுத்து தீபுவின் குளியல்.
ஓகே காய்ஸ், குளிச்சு முடிச்சுட்டா கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, முடி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸ்கின் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா சாஃப்டாக ஸ்கின் வளவளப்பாக இருக்குது. அந்த மாதிரி நல்லா ஜம்முன்னு இருக்குது. அவ்வளோதாங்க. ஓகேங்க, மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இளங்கோ மற்றும் இ தீபக். பாய் சொல்லிடு.
பாய்.